சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக சிங்கம்னு தான் சொல்லணும். தனிப்பட்ட முறையில் தன்னுடைய வாழ்க்கையை செதுக்கி வாழக்கூடிய ராசி யாருன்னா சிம்ம ராசியில் பிறந்தவங்க தான். ஏன்னா சிம்மம் வந்து எப்பயுமே அடுத்தவங்க அடித்து போட்ட உணவை எடுத்து சாப்பிடவே சாப்பிடாதுன்னு சொல்லுவாங்க. கஞ்சா இருந்தாலுமே என் கையை கொண்டு நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வைராகியமும் வரட்டு கௌரவத்தையும் இயற்கையாகவே கடவுள் வந்து சிம்ம ராசிக்கு கொடுத்துருக்காரு. அதே மாதிரி சிம்மம் அப்படிங்கிறது மனசில் பட்டது எல்லாத்தையுமே பளிச்சுன்னு வெளியே பேசிட்டு எல்லாருக்கும் ஆகாமல் போகிறதும் உங்கள் ராசி தான். யார்கிட்டையுமே வந்து பின்னாடி போய் பேச தெரியாது, முன்னாடியே பேசிட்டு கடைசியில் குற்றவாளியாகி கஷ்டப்படுறதும் நீங்கள் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு நீங்கள் எங்கெல்லாம் கேட்டாலுமே எடுத்த உடனே இந்த அஷ்டம சனி அஷ்டம சனின்னு சொல்கிறாங்களே, இந்த அஷ்டம சனி சிம்மராசியை போட்டு படுத்தி எடுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு பயம் இருக்கும். அந்த அடிப்படையில் சிம்மராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படிப்பட்ட வருஷமாக இருக்கும் அப்படிங்கிறதுல நீங்கள் ரொம்பவே ஆர்வமாக இருப்பீங்க. சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் மிக சிறந்த மாற்றம் தரக்கூடிய வருஷமாக கண்டிப்பாக அமையும். அஷ்டமத்தில் சனி வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு அமர்ந்தா அமர்ந்தாலுமே ராசிக்கு பத்துல இருந்த குரு பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு வராரு. ஸோ சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருஷத்துல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றத்தை கடவுள் உங்களுக்கு தருவார். குறிப்பாக பணம் சார்ந்த விஷயத்துல யாரெல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ அவங்க எல்லாருக்குமே மிக சிறந்த வருஷம். மிகுதியான பண வரவு கிடைக்கும், பொருளாதார தட்டுப்பாடுகள் தீரும். கடன் சுமையில மாட்டிட்டு இருந்த சிம்மராசிக்காரங்க எல்லாருக்குமே கடன் பிரச்சனை சரியாகும். தீர்க்கவே முடியாதுன்னு சொன்ன பெரிய பெரிய சிக்கல்கள் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் உங்களுக்கு தீரக்கூடியதாக அமையும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில சிக்கல் அனுபவிச்சுட்டு இருந்த சிம்மராசிக்காரங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில நிம்மதியும் அமைதியும் சந்தோஷத்தையும் கடவுள் கொடுப்பாரு. ஏன்னா ரெண்டாம் இடமான கேது குடும்பஸ்தானத்துல இருந்துச்சு. அது பல பேர் குடும்பத்தை பிரிஞ்சிருந்திருப்பாங்க. வேலையாலேயோ சண்டை போட்டோ இல்லை தேவையில்லாத மன உளைச்சல்ல இருந்திருக்கலாம். அவங்க எல்லாருமே ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் இருக்கும். அதே மாதிரி பல பேர் வந்து கொடுத்த வாக்கை வந்து காப்பாற்ற முடியாமல் இந்த ஒன்றரை வருஷமா இருந்திருப்பாங்க, ரெண்டுல கேது இருந்ததால. அப்போ அந்த வாக்குகள் எல்லாமே சரியாகும், வார்த்தைகளுக்கு பலம் சேரும். இதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன வார்த்தையை உதாசனப்படுத்தினவங்க கூட இனிமே ஆஹா நீங்க சொல்லுங்க, அண்ணன்ட்ட ஒரு வார்த்தை கேட்கலாமே, அக்காட்ட ஒரு வார்த்தை கேட்கலாமே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியத்துவத்தையும் ஒரு அங்கீகாரத்தையும் உங்களுக்கு கடவுள் ஏற்படுத்தி கொடுக்க போறாருங்க. அதே மாதிரி சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல விதமான தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் இருக்க போகுது. இதுக்கு முன்னாடி நீங்க எப்படின்னா வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நம்பி எல்லாரையும் நம்பக்கூடிய ராசி சிம்மராசி. கோபம் இருக்குமே தவிர கோவம் இருக்க இடத்துல தான் வந்து குணம் இருக்கும். அடிச்சிட்டாலுமே திரும்பவும் அணைக்கிறதும் அவங்கள தான் இருப்பாங்க. என்னதான் வந்து முகத்துக்கு நேராக திட்டிட்டாலுமே ச்சே பாவம்டா நம்ம பேசியிருக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறது சிம்ம ராசி தான். சரி நீ ஏன் அப்படி பேசின, நானும் தப்பாக பேசிட்டேன், தப்பாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லி அரவணைக்கிறவங்களும் இவங்க தான். அப்போது சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதுவிதமான திட்டமிடுதல் இருக்கும். ஏன்னா அஷ்டம சனி வர்றதால ஏற்கனவே அவங்க ப்ரீ பிளான்டாக எல்லாமே யோசிக்கிறவங்களா தான் இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் புதிய திட்டங்கள் அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக மூன்றாவது நபர்களாலேயும் வேற்றுமொழி பேசக்கூடியவங்களாலேயும் சிம்மராசிக்காரங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய இருக்கும். அதே மாதிரி பிரிந்த நண்பர்கள் ஒன்று கூடுவாங்க. சிம்ம ராசிக்காரங்க எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது எட்டில் சனி அஷ்டமத்தில் வர்றதால தயவு செஞ்சு இல்லற வாழ்க்கையில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கணவன் மனைவியாக இருந்தீங்க அப்படின்னா விட்டு கொடுத்து போகணும். அப்படி இல்லைன்னா பிரச்சனை வரும், பிரிவு வரும், கருத்து வேறுபாடு வரும், தேவையற்ற விவாகரத்துகள் ஏற்படக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். அப்படி இல்லைன்னா வே தேவையில்லாத வீண் சொல் வீணான பழிகளை சந்திப்பீங்க. சிம்மராசியில் பிறந்து நீங்கள் தப்பே பண்ணலை அப்படின்னாலுமே உங்கள் மீது விமர்சனம் வரும். நீங்கள் செய்யாத தப்புக்கு தண்டனை உங்களை தேடி வரும். இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதாவது மாற்று பாலினம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். யாரோடு பேசினாலும் பழகினாலும் எச்சரிக்கையோடும் கவனமாக இருக்கணும். நம்ம நம்பி பேசுகிறவங்களே நம்மளை பற்றி தவறுதலாக அடுத்தவங்க இடத்துல விமர்சனம் செய்யக்கூடிய சூழல் வரும். அதில் மட்டும் தயவு செஞ்சு கவனமாக இருக்கணும். எங்கே யார்கிட்ட எதை பேசுகிறீங்க அப்படின்றதில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அதுக்கடுத்து பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்குது. சொந்த ஊர், சொந்த பூமி, சொந்த மண், சொந்த வீடு, அப்படி இல்லைன்னா சொந்த இடத்துல ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் சூப்பராக இருப்பீங்க. தகப்பனார் வழியில் இருக்கக்கூடிய பிதிர்கர்ம தோஷங்கள் இந்த வருஷத்தில் உங்களுக்கு இருக்காது. அதற்கடுத்து பத்துல குரு, போன குரு பெயர்ச்சியிலிருந்து இந்த மே மாதம் வரைக்கும் இருக்க போகுது. பத்துல குரு உண்மையை சொல்லணும் அப்படின்னா சரியில்லாத ஒரு இடம். ஈசனார் ஒரு ஒரு ஈசனார் ஒரு பத்திலே திருவோட்டிலே இறந்துன்னதுன்னு ஒரு பழமொழியே இருக்கு. பத்துல குரு வரும்பொழுது தான் உலகத்தை படைச்ச சிவபெருமானே பிச்சை எடுத்ததா ஒரு வரலாறு. அப்போது பொருளாதார தட்டுப்பாடுகள் சிம்மராசிக்காரங்களுக்கு கடந்த ஒரு வருஷமா அதிகமாக இருந்திருக்கும். அஞ்சும் பத்தல, ஐம்பதும் பத்தல, அஞ்சு லட்சம் வந்தாலும் பத்தலைன்னு சொல்லுவாங்க. வரது பத்து ரூபாவா இருந்தால் செலவு பன்னெண்டு ரூபா இருக்கும். அடுத்து ரெண்டு ரூபாய் எங்கே போய் வாங்கலாம்னு நினச்ச காலம் இருக்கும். அந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரொம்பவே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பணம் சார்ந்த விஷயத்தில் இருந்த கஷ்டங்கள் எல்லாமே மாறும். எதிர்பார்க்காத பண வரவு வந்தே தீருங்க. மே மாதத்துக்கு பிறகு கோடீஸ்வர யோகம் சிம்மராசிக்கு இருக்கு. மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தொழிலில் தடைப்பட்ட வருமானம் தானாக வரும். இந்த இடத்துலலாம் நம்ம கிடைக்குமா அப்படின்னு நினச்ச விஷயம் எல்லாமே தானாக உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பு தரும். அதில் ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கடவுள் கொடுப்பாரு. குறிப்பாக சிம்ம ராசியில் கடந்த ஒரு வருஷமாக வேலையில் பலவிதமான அழுத்தம் அதிகமாக இருந்திருக்கும். தேவையில்லாத ப்ரெஷர், நம்மளே வேலையை விட்டு போயிடலாமான்னு நினச்ச நாட்கள் அதிகம். அப்படி இல்லைன்னா வேலை வேலைக்கு அப்ளை பண்ணி இது கிடைக்கல அப்படின்னு புலம்பிட்டு இருந்தவங்க பல பேர் இருக்கீங்க.
அப்படிப்பட்ட சிக்கல்கள் எல்லாமே உங்களுக்கு மாறும். புதிய வேலையில் புதிய ப்ரொமோஷனில் நீங்கள் உட்காருவீங்க. நேத்திக்கு வேலையில் நம்மளை காலி பண்ணோம் அப்படின்னு நினச்சவங்களாம் இன்றைக்கி ரொம்பவே சாந்தமாக பேசுவாங்க. வாங்க நான் உட்காருங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி எந்த இடத்துலலாம் நம்மளை வேலையில் கெடுக்கணும்னு நினச்சாங்களோ அவங்க வந்து நம்மளை புகழக்கூடிய சூழல் ஏற்படும். மேலதிகாரிகளோடு நீங்கள் இணக்கமான உறவில் இருப்பீங்க. நீங்கள் ஒரு முக் முக்கிய பொறுப்புக்கு போகக்கூடிய சூழலை கடவுள் கொடுப்பாரு. முதலே சொன்ன மாதிரி லாபம் உங்களுக்கு மிகுதியாக இருக்கும். தெய்வ வழிபாடும் தூரதேச பிரயாணங்களும் கடல் கடந்த வாணிபத்தும் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் மிகப்பெரிய பலன் தரக்கூடிய வருஷமாக இருக்க போகுது. சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எந்த தொழில் பண்ணலாம்? நீதித்துறை, அதாவது புதிய சட்ட திட்டங்கள் உருவாக்கக்கூடிய சூழல்களை தருவாங்க இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி வழக்கறிஞர், காவல்துறை சம்பந்தமாக பணிபுரியிறவங்களுக்கு இந்த சிம்மராசியில் பிறக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டாவது அரசியல் சார்ந்து இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கும் ஒரு அனுகூலமான வருஷமாக அமையக்கூடியதாக இருக்கும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம். எந்த தொழில் பண்ணலாம் அப்படின்னா சிம்மராசிக்காரங்க இந்த ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக பண்ணுறவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பண்ணலாம். விவசாயம் சம்மந்தமாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணலாம். வேறு ஏதாவது அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக ஆடு மாடு பசு இது மாதிரி பண்ண வைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். அப்போது இந்த அப்பார்ட்மெண்ட் கட்டி சேல் பண்ணுறதோ, பெரிய பெரிய பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல காலமாக இருக்கும். நாலாம் அதிபதி செவ்வாயாக வர்றதால மண் மனை சார்ந்து இருக்கக்கூடிய எல்லா தொழில்களும் உங்களுக்கு வெற்றி அடையும். நீங்கள் எது வேணால் செய்யலாம். சிம்ம ராசி மாணவர்களுக்கு ஒரு நல்ல வருஷமாக இந்த வருஷம் இருக்கும். ஏன்னா ரெண்டுல இருக்க கேது பெயர்ச்சி ஆனதால, ராசியிலே கேது வந்ததால அவங்களுக்கு நீங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி நல்ல ஞானம் வரும், கல்வி வரும், சிந்தனையில மேலோங்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். கல்வியில் இருந்த தடைகள் வந்து உங்களுக்கு விலக போகுது. இதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம் எழுதி நீங்கள் ஃபெயில் ஆயிட்டீங்க அப்படின்னாலுமே வரக்கூடிய மே மாதத்திற்கு பிறகு நீங்கள் பாஸ் ஆயிடுவீங்க. இதுக்கு முன்னாடி அரியர் எழுதி கிளியரே பண்ண முடியல, மூணு வருஷமாக இருக்குது, நாலு வருஷமாக இருக்குது, அஞ்சு பேப்பர் இருக்குன்னு சொல்லக்கூடிய சிம்மராசிக்காரங்க கண்டிப்பாக பாஸ் ஆவீங்க. கடந்த ஒன்றரை வருஷத்தில் யாரெல்லாம் அரியர் வச்சு கஷ்டப்பட்டீங்களோ, யாரெல்லாம் எக்ஸாம் எழுதி தொடர்ந்து தோற்றுட்டு இருந்தீங்களோ, அதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி ஜெயிக்க முடியலன்னு நினச்சவங்க கண்டிப்பாக மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். ஸோ மாணவர்களுக்கு மிக சிறந்த வருஷமாக இந்த வருஷம் அமைய போகுது. அதை நல்லபடியாக நல்லபடியாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும். சிம்ம ராசியில் பிறந்த பெண்களுக்கு வாக்கு வன்மை அதிகமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி பேச தயங்கிய பெண்கள் எல்லாம் துணிச்சலோடு பேசி பல முக்கிய பிரச்சனைக்கு தீர்வு காணுவாங்க.
குறிப்பாக பௌர்ணமி நாள் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, குறிப்பாக சந்திரனுக்குரிய கிரகம் வந்து கடகத்துக்குரியது.
பொதுவாகவே அவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் ஒரு புது தன்னம்பிக்கையை கொடுக்கும்.
கடகம் அப்படிங்கிறது சந்திரனை குறிக்கக்கூடியது.
ஏன்னா மூணாம் அதிபதி சுக்கிரனாக வர்றதால ஒரு புது தன்னம்பிக்கை, புதுவிதமான நண்பர்கள் அறிமுகமாவாங்க.
அப்போது சந்திரனின் மு முழு ஆதிக்கமும் உங்களுக்கு பௌர்ணமி அன்னைக்கு இருக்கும். ஸோ பௌர்ணமி நிலவொளி உங்கள் மீது படும் பொழுதும், குறிப்பாக இன்னும் ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா, அந்த கோவிலுக்கு போயிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் கு நிலாவோட பேசுங்க.
நண்பர்களால் ஆதாயம் பெறக்கூடிய சூழலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பெண் பிள்ளையாக பிறந்து முன்னாடியே சொன்ன மாதிரி இல்லற வாழ்க்கையில் சிக்கலை அனுபவிச்சவங்களுக்கு ஒரு தெளிவு வரும் கடவுள் புண்ணியத்தில்.
உங்கள் மனசில் எதை நினைக்கிறீங்களோ அது நிச்சயமாக நடக்கும். கடகராசிக்காரங்களுக்கு இது ஒரு தாந்திரிக பரிகாரம் மாதிரி பௌர்ணமி அன்று நீங்கள் பக்கத்தில் இருக்க சிவாலயங்களுக்கு சென்று பஞ்ச தீபம் நமசிவாயம்னு சொல்கிற மாதிரி ஐந்து அகல் விளக்குகளை ஏற்றி வச்சு இறைவனை மனமுருக பிரார்த்தனை பண்ணி ஏதாவது உங்களால் முடிஞ்ச பொருளை நீங்கள் இறைவனுக்கு ப பிரசாதமாக படைச்சிட்டு அதுக்கப்புறமா கோவிலில் உட்காந்து ரெண்டுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அங்கே இருக்கக்கூடிய சந்திரனோடு பேசுங்க.
எது தப்பு, எது சரி, எது செய்யணும், எது செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி அதை நல்லா பக்குவத்தோடு யோசிச்சு அதில் வெற்றி பெறுவாங்க. அதே மாதிரி சிம்மராசியில பிறந்து பிஸ்னஸ் பண்ணி தோத்து போயிட்டாங்க, ஏற்கனவே ஆரம்பிச்சு நிறைய எழுந்துட்டேன், ஜெயிக்க முடியலன்னு நினைச்ச பெண்கள் யாரா இருந்தாலுமே நிச்சயமாக ஒரு புதுவித முயற்சியோடு வெற்றி பெறக்கூடிய அனுகூலத்தை இந்த பதினோராம் இடத்துல வரக்கூடிய குருவால ஏற்படுத்தி தரும்.
உங்கள் மனசில் இருக்க எல்லாத்தையுமே அந்த நிலா கிட்ட சொல்லுங்கள்.
ஒட்டு மொத்தத்துல இது மிக சிறந்த வருஷமாக இருக்கும்.
அது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தந்தே தீரும்.
குறிப்பா அரசியல், சினிமா துறையில இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த வருஷம் ரொம்பவே பணத்தால ஒரு பெரிய பணமழை கொட்டக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் அமையும்.
கடகராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலனே சொல்லலாம். இவங்களுக்கு பர்சன்டேஜே கொடுக்க முடியாத அளவுக்கு ஒரு நல்ல வருஷமாக இந்த வருஷம் இருக்க போகுது. ஸோ எளி எளிமையாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் பட்ட எல்லா வலிக்கும், கஷ்டத்துக்கும், பிரச்சனைக்கும், மன உளைச்சலுக்கும் மிகப்பெரிய தீர்வை கொடுத்து புதிய தன்னம்பிக்கையோடும் ஒரு தைரியத்தோடும் ஒரு தெளிவோடும் செல்லக்கூடிய மிக சிறந்த வருஷமாக இந்த வருஷம் அமைய போகுதுங்க.
சிம்மரா சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பிரதோஷ வழிபாடு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் சரி செய்யும் நம்ம எப்பயுமே சொல்லுவோம். ஏன்னா சிம்மத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடியது சூரியன். ரெண்டாவது விஷயம், சூரிய வழிபாடு உங்களுக்கு மிக சிறந்த பலனை தரும். பிரதோஷ காலகட்டத்துல பிரதோஷ வேலையில போயிட்டு நந்தி பகவானுக்கு உங்களால முடிஞ்ச ஒரு அருகம்பில் மாலையை, ஒரு அருகம்பில் கட்டு நீங்க வச்சுட்டு வந்து ஒரு பால் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்துட்டு உங்களால முடிஞ்சதை நீங்க அங்க மனதார பிரார்த்தனை பண்ணுங்க.
உங்களுக்கு எல்லா வழிகளும் கடவுள் அருளோடு தீரப்போகுது. மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் கொடுக்க முடிஞ்சா நீங்க செய்யலாம். முடிந்தா முடிஞ்சா ஒரு மூன்று பிரதோஷம் தொடர்ந்து நீங்க கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிடுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. என்ன செஞ்சாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்ததுல இருந்து சூரிய வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு மிக சிறந்த உத்தம பலன்களை தரும். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய எந்த சிவன் கோவிலா இருந்தாலுமே பரவாயில்ல, நீங்க எந்த கோவிலுக்கு போனாலுமே அந்த கோவிலுக்கு நீங்க பிரதோஷத்துல வழிபடும் பொழுது உங்களுக்கு மிக சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். மற்றபடி சிம்மராசி அன்பர்களுக்கு ராசிக்கு பதினொன்னுல குரு வர்றது மிக சிறந்த வருஷம். இருந்தாலும் லக்னத்துல கேது, ராசியில கேது, ஏழுல கேது, இதை மாதிரி வரும் பட்சத்துல உங்களுக்கு அறுபது சதவீதம் பலனே சொல்லலாம். மீதி நாற்பது சதவீதமும் உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசை தான். இருந்தாலும் உங்களுக்கு கிரகங்கள், பாவ கிரகங்கள் அமர்ந்திருக்க இடம் மிகவும் கடுமையான இடம். எட்டுல சனி குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு பிரச்சனை வரும். ஏழுல ராகு திருமண வாழ்க்கையை அஃபெக்ட் பண்ணும். ஜென்மத்துல கேது உடல் ரீதியான சிக்கல்களை ஏற்படுத்தும். அப்போ இந்த மூன்று விஷயங்களை நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துட்டா உங்களுக்கே நூறு பலனை நீங்களே சரி பண்ணிக்கலாம். நூறு பலனை நீங்களே சரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேங்க. மேலும் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடு செல்வ செழிப்போடு வாழ நானும் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.